ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பா இன்னைக்கு காலையில் மாலை போட்டுட்டு வந்தார். இன்னைக்கு இன்னைக்கு சைவ சாப்பாடு.
சைவ சாப்பாடு. வாங்க பார்க்கலாம். சாப்பாடு.
சாப்பாடு.
சாம்பார். இது கேரட் பீன்ஸ் பொரியல். <laughs> காட்டு.
பாயாசம்.
பாயாசம். இது ரசம். ரசம் காட்டு காட்டு. அப்பளம். சொல்லுப்பா.
பஜ்ஜி.
பஜ்ஜி. இதுதான் சைவ சமையல். சைவ சமையல். தட்டில் போடுறேன். இது படைக்கிறதுக்கு. படைக்கிறதுக்கு சாப்பாடு. முருகருக்கு படைப்போம். படைச்சிட்டு தான் சாப்பிடணும். காய்.
நீங்களும் மாலை போட்டப்ப இப்படியே பண்ணுங்க. அப்போ தான் உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும்.
பையன் சொல்கிறது கேளுங்க. அவரைக்காயும் இந்த காய் பேர் என்னன்னு தெரியல. அடுத்து அப்பளம்.
அப்பளம்.
பஜ்ஜி, வாழை, இது வெங்காய பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி. ஓகே, அம்மாங்க கேட்டுக்கிட்டேன். இதான் படையல் சாப்பாடு. ஓகே.
பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, உப்ப திருப்பல் புனைவேல் காக்க, செப்பிய நாவை செவ்வேல் காக்க. காக்க, அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க, பழுப்பதினாரும்.
யூடியூப் வச்சிருக்கீங்களா?
வேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா. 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 தண்டாயுதபாணிக்கு அரோகரா. விநாயகருக்கு அரோகரா. ஆண்டவனுக்கு அரோகரா. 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 வேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா. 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 வேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா. தண்டாயுதபாணிக்கு அரோகரா. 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 அரோகரா.
டப்பால இருக்கு.
இருக்கு, இருக்கு. மாலை அதிகமாக இருக்கு, நீங்க போடுறீங்களா?
அரோகரா. அரோகரா. செல்வ விநாயகருக்கு அரோகரா. வைத்தமா முருகனுக்கு அரோகரா. முருகனுக்கு அரோகரா. முருகனுக்கு அரோகரா. அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா. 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 அரோகரா.